வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம்னா ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்திருக்கிறோம்.
நீல கடல் மடியும் எழில்மிகு அலைகளின் பாராட்டினை நாங்கள் பார்த்து கொண்டு
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான பட்டப்போட்டி திருவிழா வந்து செய்கிறாங்க. வல்வெட்டித்துறையில் உங்களுக்கு நடந்த பட்டப்போட்டி திருவிழா தெரியும். இப்போ வந்து முல்லைத்தீவில் வந்து பிரம்மாண்டமாக இந்த பட்டப்போட்டி திருவிழா செய்கிறாங்க. வாங்க, இன்றைக்கு பட்டப்போட்டி திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட அறுநூற்றம்பதுக்கு மேற்பட்ட பட்டம் ஏற்ற போகிறாங்க.
அவர்கள் அழைத்து வந்திருக்கின்ற
வாங்க, இப்போ வல்வெட்டித்துறையில் ஏற்றப்பட்ட பட்டங்களை கொண்டு வந்து இங்கே ஏற்றுறாங்க. அதோட வந்து சின்ன சின்ன பட்டங்கள் நிறைய ஏற்றுறாங்க. எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இதான் வந்து முல்லைத்தீவு கடற்கரை, உங்களுக்கு தெரியாமல் இருக்காது முல்லைத்தீவு கடற்கரை. வாங்க, எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம். கலாச்சாரத்தை பேணுவோம், நாகரிகமாக நடப்போம். எழுத்து வடிவில் இருக்குது, செயல் வடிவத்தில் இருக்கா?
உதவி பிரதேச செயலர் அவர்களை நாங்கள் அன்புக்குரிய சகோதரி ராஜ யோகினி அவர்கள் மற்றும் இவரோடு இணைந்த விருந்தினர்கள், இந்த நிகழ்வுடைய ஏற்பாட்டாளர்கள் என எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த மண்டபத்தை நோக்கி அழைத்து வருகின்ற இந்த சிறப்பான தருணத்திலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
பிரதம அதிதிகளை வந்து அழைச்சி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி. இதில் என்ன பெரிய ஒரு காண்டாமிருகம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பெரிய காண்டாமிருகம் வச்சு இது என்ன பட்டமா இல்லையா? சரி, பட்டமா இல்லையா? இது பட்டம் இல்லை, காண்டாமிருகம் ஒன்று பாருங்க.
ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல பட்டம் ஏற்றுவது என்பது ஒரு வெறும் கடற்கரை காற்றிலே சுடரை ஏற்றுவது கூட ஒரு விதமான சுடரை ஏற்றி வைப்பதற்காக கருவைப்பற்று பிரதேச சபையினுடைய செயலாளர் சகோதரி ராஜ யோகினி அவர்களை சுடரினை ஏற்றி விழாவில் இணைந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து இந்த தகரப்பந்தலுக்கு முன்னால் இருக்கிற பிள்ளைகள் சற்று நீங்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும். தயவு செய்து இந்த தகரப்பந்தலுக்கு முன்னால் இருக்கிற பெரியவர்கள், பிள்ளைகள் நீங்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும். சில வேளைகளிலே காற்றுடைய வேகம் அதிகரித்தால் இந்த பந்தலை சில வேளையிலே சாய்த்து விடக்கூடும். எனவே தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது வல்வெட்டித்துறையில இருந்து கொண்டு வரப்படும் இந்த அம்சம் பட்டமேற்ற முறை பட்டத்தை காற்றுக்கு எதிராக பிடித்து நின்று ஏற்ற வேண்டும். அறிவித்தல் ஒன்று, கள்ளப்பாட்டு கிராமத்திலிருந்து பதிவு செய்த மாணவர்களை இந்த எங்களுடைய காரியாலயத்திற்கு அருகிலே அமைதியாக அமர்ந்து கொள்ளுமாறு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கான பட்டங்கள் எங்களால் வழங்கி வைக்கப்படும். மீண்டும் ஒரு முறை கள்ளப்பாட்டு கிராமத்தில் இருந்து பதிவினை மேற்கொண்ட குழந்தைகள் இந்த காரியாலயத்தினுடைய கரையிலே நீங்கள் அமர்ந்திருக்கவும் விரைவாக உங்களுக்கான பட்டங்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அன்பான பெற்றோர்களை எங்களோடு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் பட்டங்களை ஏற்றுகின்ற அந்த மகிழ்வை காண்பதற்குத்தான் நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து.
பட்டங்கள் இப்பொழுது காற்றிலே மெல்ல மெல்ல அசைந்து ஆடி பறந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பட்டம் ஏற்றுவது ஒரு கலை. அது வானில் பட்டத்தை உயர்த்தி பறக்க விடுவதும் அது ஆடி வானிலே பறப்பதும் ஒரு சிறந்த கலை. கலை கலை பட்டம் ஏற்றுவது ஒரு விளையாட்டு அல்ல. காற்றை உணர்ந்து நூலை கட்டுப்படுத்தும் ஒரு கலை பட்டம் ஏற்றுவது. எனவே பட்டத்தை எவ்வாறு ஏற்றுவது என்பது பற்றிய அந்த அனுபவத்தை இப்பொழுது என்னுடைய பிள்ளைகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி பேர் சொல்லடா செல்லம். எங்கே வந்து நீங்க? எங்க எவிட மூர்
பட்டம் பற்றிய அடிப்படை அம்சங்கள், பட்டத்தினுடைய தேர்வு, லேசான காற்றுக்கு அசைந்து ஆடக்கூடிய காகிதத்தால் அல்லது பிளாஸ்டிக்கால் அமைக்கப்பட்ட பட்டங்கள் இந்த காற்றிலே அசைந்தாடுவதற்கேற்ற பட்டங்களாக தெரிவு செய்யப்படுகின்றன. அதுதான் பட்டத்தினுடைய இயல்பாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. பலமான காற்றுக்கு வலுவான கட்டமைப்புள்ள பட்டங்கள் சிறந்தவையாக கருதப்படுகின்றன. காற்றினுடைய வேகத்தை தாங்கி அந்த பட்டங்கள் பறப்பதற்கேற்ற வகையிலே பட்டங்கள் அமைத்திருக்க வேண்டியது மிக பிரதானமான நுட்பமாகவும் கலையாகவும் அமைந்திருக்கிறது. பட்டங்களை ஏற்றுவதற்குரிய நூல் நூல் மென்மையானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் பட்டங்கள் காற்றிலே அசைந்து ஆடவும் கைகளுக்கு லாவகமாகவும் இருக்கும் என்பது அதனுடைய நுட்பத்தினுடைய ஒரு கூறாக இருக்கிறது. குழப்பம் இல்லாமல் நூலை சுற்றி வைத்திருக்கவோ அல்லது கைகளுக்குள்ளே பிடித்திருக்கக்கூடியதாகவோ பட்டத்தினுடைய நூல் இருக்க வேண்டும். இது பிரதானமானது. எனவே பட்டம் ஏற்றுவதனுடைய பிரதானமான அந்த ஊடகம் அல்லது பொருள் நூலாகவே இருக்கிறது. காற்றின் திசை எவ்வாறு பட்டத்தை ஏற்றுவது என்பது மிகவும் பிரதானமான ஒரு கலை அல்லது நுட்பம். காற்று வீசுகின்ற திசைக்கு எதிரே நின்று கொண்டு காற்றின் எதிர்நோக்கி நின்று பட்டத்தை விட வேண்டும். மெல்ல மெல்ல பட்டத்தை ஏற்றி நூலை சுண்டி இழுத்து இழுத்து பட்டத்தை உண்ணி உண்ணி பட்டம் பறப்பதற்கேற்ற வகையிலே பட்டத்தை ஏற்றிக் கொள்ள வேண்டும். நாமும் சேர்த்து நிலா தொடலாம் கனவு கொண்டு பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம் பாலா ஓடிவா ஓடிவா பாலா ஓடிவா வானம் பார்த்து ஓடிவா குதித்து விளையாடி ஆடிவா பட்டமுயர பறக்குதடா. கிராம உத்தியோகத்தர் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.